ஒரு கிராமத்திலே மீனான்னு ஒரு சின்ன வயசு பெண் ஒருத்தி இருந்தாள். மீனா தினமும் இரவு தூங்கும்போது அவள் கண்மூடியவுடன் யாரோ மெதுவா அவளது தலைமுடியை தடவி மெதுவா தாலாட்டு பாடுவாங்க. மீனாவுக்கு அந்த குரல் ரொம்பவும் பரிச்சயமாக இருந்தது. அவள் சிரித்தபடி தூங்கி போயிடுவாள். ஒரு நாள் பகல் நேரத்தில் பாட்டியிடம் கேட்டாள், பாட்டி, தினமும் இரவு அம்மா வந்து எனக்கு தாலாட்டு பாடுறாங்க, நீங்க கேட்கலையா? பாட்டி அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தாள். சில நிமிஷம் அமைதியாய் இருந்தார். பிறகு சொன்னார், மீனா, உன் அம்மா உன்னை பிறந்தவுடனே இறந்துட்டாங்களே, அப்போ உன்னோட தலையில தடவுறது யார்? மீனா அந்த நிமிஷத்தில் நடுங்கினாள். இரவு வந்ததும் அதே தாலாட்டு குரல், அதே தடவல். இந்த முறை அவள் மெதுவாக கண்களை திறந்தாள். அவள் படுக்கையின் அருகே சிறிது வெளிச்சமோடு நின்று கொண்டிருந்தது ஒரு பெண் உருவம். முகம் பாசமோடு இருந்தாலும் கண்கள் வெள்ளையாக இருந்தன. அவள் மெதுவா குனிந்து மீனாவை தழுவினாள். மீனா பயந்தாலும் அந்த வெப்பமான தழுவலில் ஒரு அமைதி இருந்தது. அந்த நாளிலிருந்து மீனா ஒருபோதும் தனிமையாய் தூங்கவில்லை. ஏனெனில் அவள் அருகே எப்போதும் இருந்தது அவளுடைய இறந்த அம்மாவின் ஆவி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.